ஹே ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சாரா. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ டாப்பிக்கோடு நான் வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம law of Assumption அதை பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் நீங்கள் அந்த மெத்தடை இன்னிலேருந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க. ஸோ இந்த மெத்தடை இன்னிலேருந்து சரியாக நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பர்சனை நீங்கள் திருப்பி கொண்டு வர முடியும். நீங்கள் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களோட இப்போ நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க, பிரேக்கப்பில் இருக்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக அவங்கள உங்ககிட்ட திருப்பியும் இந்த மெத்தட் மூலயமா கொண்டு வர முடியும். நீங்கள் உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ இன்றைக்கி நான் இந்த மெத்தடை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் இதை ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போது உங்களுடைய கண்களை மூடி உங்களுடைய பர்சனை உங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இப்போது இதை கேட்க ஆரம்பிங்க. உங்கள் பர்சன் ஒரு ஒரு நாளும் உங்களை நோட்டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செஞ்சிட்ருக்கீங்க, இதெல்லாம் அவங்க தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. நாளுக்கு நாள் இது அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு. நீங்கள் ஒவ்வொரு வெவ்வேறு சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க அதை அவங்க நோட்டீஸ் பண்ணுறதால உங்களுக்கு அதிகப்படியான அட்டென்ஷனை கொடுக்க ஆரம்பிச்சிட்ருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க உங்ககிட்ட இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த ஒரு ஹை கான்ஃபிடன்ஸ் லெவலை உங்ககிட்ட இருந்து அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றா இருக்கும் போது இருந்த தருணங்களில் நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப் மேலே எவ்வளோ ஒரு உத்வேகத்தோட, கான்ஃபிடென்ட்டோட, நம்பிக்கையோட இருந்திருக்கீங்க அப்படின்றத அவங்களால உணர முடியுது. இப்போலாம் நீங்கள் அவங்கள எந்த ஒரு பெரிய அளவிலான கஷ்டங்களும் நீங்கள் படாமல் அவங்கள டெய்லி தினம் தினம் அவங்கள நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கூட பேசுகிறது, உங்கள் கூட பழகிறது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு, கொடுக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஒரு சோஷியலைஸ்டான ஒரு பர்சன், எல்லார்கிட்டேயும் சுமூகமாக பழகக்கூடிய ஒரு நபர். ஸோ உங்களோட இருக்கிற தருணங்கள் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க, உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
உங்களால் அவங்க நிறைய இம்ப்ரெஸ் ஆயிருக்கிறாங்க. உங்கள் மேலே அதீத ஒரு உணர்வுகள் அவங்களுக்குள்ள இப்போது ஏற்பட்டிருக்கு. உங்களை அவங்க பிரமிச்சு பார்க்குறாங்க. உங்ககிட்ட இருக்கிற நல்ல நல்ல குவாலிட்டிஸ், நல்ல செயல்கள், நற்பண்புகள், இது எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப உங்களை பிடிக்க வைக்குது. இப்போலாம் உங்களுக்குள்ளே இருக்கிற, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அந்த நகர்வுகள் ரொம்பவும் வேகமாக நகர தொடங்கியிருக்கு. நீண்ட நாட்கள் இது போகக்கூடிய ஒரு உறவாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை லாங் டேர்முக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய நிறைய ஸ்ட்ராங்கான நம்பிக்கையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க அதன் மீது தான் ரொம்ப அவங்க இப்போ அவங்க இன்ட்ரெஸ்டில் இருக்கிறாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை, உங்களுடைய கமிட்மெண்ட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நீண்ட நாட்களுக்கும் கொண்டு போகிற ஒரு முயற்சியில் அவங்க ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய ஒரு நடவடிக்கைகள் ரொம்பவே வேகமாக போயிட்டுருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. இது ஒரு இயற்கையான விஷயமாக மாறி இருக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள. இதை நோக்கி தான் நீங்கள் ரெண்டுமே ரெண்டு பேரும் பயணம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அப்படியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் மியூச்சுவலாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்போவுமே உங்களுடைய அன்புக்குரிய நபரை உங்களுடைய நற்பண்புகள், குட் குவாலிட்டிஸ் இதால் எப்பவுமே நீங்கள் அவங்கள மயக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இப்போவும் உங்கள் மேலே உங்கள் மீதான ஒரு பெரிய அளவிலான மயக்கம் அவங்களுக்கு இருக்குது. உங்களுடைய நற்பண்புகள் அதுக்கு முக்கிய காரணம். இதை அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்காக அவங்க எதையுமே கொடுக்க தயாராகியிருக்காங்க. உங்களுக்கு என்ன தேவையோ இந்த ரிலேஷன்ஷிப்பில், ஸோ அதையும் அவங்க கொடுக்கறதுக்கு ரெடி ஆகியிருக்காங்க. அவங்களுடைய முழு சுயநினைவோட இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு என்ன தேவைகளோ உங்களுக்காக எல்லாத்தையுமே கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க.
ஸோ உங்களுக்கும் அவங்களுக்கும் எல்லா விதமான நல்ல விதமான செயல்களும் அடுத்தடுத்து கூடிய விரைவில் நடந்துக்கிட்டே இருக்கு. அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி உங்களுடைய உறவு முறை போயிட்டே இருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய நபருக்கும் மிகப்பெரிய அளவிலான புரிதல் ஏற்பட்டிருக்கு. உங்களுக்குள்ள இந்த உறவு முறைக்குள்ள உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே ரொம்ப இயற்கையாகவும் சந்தோஷமாகவும் போயிட்டுருக்கு. இதை அவங்க முழு மனதோட ஏற்றுக்கிறாங்க, உணர்றாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு மறைமுக தன்மையை கூட அவங்க நம்புகிறாங்க. உங்களுக்குள்ள உங்கள் ரெண்டு பேருக்குள்ள எல்லா விதமான ட்ரஸ்ட்டும் இருக்குது, ஏற்படுது. உங்கள் மேலே அதிக அளவில் நம்பிக்கை அவங்களுக்கு நாளுக்கு நாள் வளருது. உங்களுக்காக, இந்த ரிலேஷன்ஷிப்காக அவங்க எதையும் தாங்கக்கூட தயாராகியிருக்காங்க. நிறைய கஷ்டங்களையும் தாங்கிக்கிட்டே இருக்காங்க உங்களுக்காகவும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்காகவும். நீங்களும் உங்கள் நபரும் ரொம்ப பேலன்ஸ்டாக கரெக்டான கிவ் அண்ட் டேக்கோட எல்லா விதமான உணர்வுகளையும் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அவங்களும், அவங்களுக்கு என்ன தேவையோ நீங்களும், ஸோ ரெண்டு பேரும் சமமான ஒரு புரிதலோட கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இதனால் உங்களுடைய சூழலும் அவங்களுடைய ஒரு சூழலும் ரொம்ப புதுசாகவும் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் இருக்கிறதா நீங்கள் ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுடைய இந்த உறவு முறை, இந்த ரிலேஷன்ஷிப்பால் உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாகவே அமையுது. உங்களுக்கும் உங்கள் நபருக்கும் ஒருத்தர் மேலே இருக்கிற ஒருத்தர் மீதான அந்த அன்பு, அக்கறை, அந்த பாசிட்டிவிட்டி, இது எல்லாமே நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டுருக்கு. இது எல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் உங்களை அதை நோக்கி அந்த நகர்வுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. இதை உங்கள் ரெண்டு பேராலையும் இந்த தருணம் உணர முடியும்.
வாழ்க்கையை நீங்கள் ரெண்டு பேரும் புதுசாகவும் ரொம்ப புத்துணர்ச்சியாகவும் பரவசமான ஒரு நிலையிலையும் நீங்கள் இருந்து இந்த வாழ்க்கையை நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறதுக்கான அறிகுறி இதுதான். உங்களுடைய எல்லா விதமான எதிர்பார்ப்புகளும் உங்களுக்கு இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி ஆயிட்டிருக்கு. உங்களுடைய நபர் அதை பூர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி உங்கள் நபரை வேணும்னு கேட்டிருந்தீங்களோ பிரபஞ்சத்துக்கிட்ட, அந்த பிரபஞ்சம் உங்கள் நபரை அந்த அளவில் அவங்கள மாற்றிருக்கு. நீங்கள் கேட்டதை கொடுக்கறதுக்கு அவங்கள தயாராக்கியிருக்கு. நீங்கள் கேட்டது உங்களுக்கு இப்போ கிடச்சிக்கிட்டே இருக்கு. அதை நீங்களும் உங்கள் நபரும் சேர்ந்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த சந்தோஷமும் உங்களுக்கு நீண்ட நாள் போகிறதுக்கு பிரபஞ்சம் உங்களுக்கும் உங்களுடைய நபருக்கும் நல்ல வழிகாட்டுதலை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இதை ஏற்றுக்கிட்டு நீங்களும் உங்கள் நபரும் ஒரு நல்ல வெற்றி கதையை இந்த உலகத்துக்கு நீங்கள் சொல்லணும். இந்த law of assumption உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியும் கொடுக்கும்ன்றது பிரபஞ்சத்தினுடைய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும், நம்மளுடைய நம்பிக்கையாகவும் இருக்கும். இதை கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கும் நன்றி. All the best and thank you for வாட்சிங்.